வணக்கம் நண்பர்களே, வத்தலக்குண்டிலேருந்து Vathilai Info Tech. இப்போ பாருங்கள், நம்மக்கிட்ட வந்து ஒரு பலா தோப்பு, பலா ம தோப்பு மாரி பூராமே பலா தோப்பு தான். மொத்தம் நாற்பத்தெட்டு ஏக்கர் இருக்குது. நாற்பத்தெட்டு ஏக்கர் செம்மண் பூமி. பாருங்கள், பூராமே இது வந்து ஒரு ஆற்றை ஒட்டி இருக்குது, ரோட்டு மேலே தான். இந்த இடமும் ரோட்டு மேலே தான். மொத்தம் பதினெட்டு ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கர் வந்து இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. பதினெட்டு ஏக்கருமே நமக்கு விவசாயம் இருக்குது. பலாங்க, நம்ம நான் வந்து இது வரைக்கும் என்னமோ வீடியோ நிறையா போட்டிருக்கேன். இந்த மாதிரி பலா ஒரு தோட்டமாக பார்த்தது இதுதான். ஹைப்ரிட் ப பலாப்பழம் சூப்பராக இருக்கும். நான் டேஸ்ட்டு மற்றது இது எப்படி அந்த வருஷத்துக்கு காப்பு இதுக்கெல்லாம் பாருங்கள். இந்த சின்ன செடியே இப்போ தான் ஹார்வெஸ்ட் பண்ணிட்டாங்க. பூரா இருக்கிற பலாவெல்லாம் கட் பண்ணிட்டாங்க. இல்லைன்னா நமக்கு முன்னாடியே சொல்லியிருந்தாங்களாக்கும் பலா எப்படி அடி தூரில் அந்த சைட்ல எல்லாம் எப்படி காய்க்குதுன்னு காட்டியிருக்கலாம். பூரா வருஷப்படி வச்சுருக்காங்க பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்கள் நேரடியாக வந்தீங்களாக்கும். இந்த வீடியோ பூராமே பலா மரம் தாங்க. பலா மரம் வந்து நம்ம பெருசு பெருசாக இருப்போம். இப்போ வந்து இவங்க வந்து நம்ம ஹைப்ரிட்டாக கண்டுபிடிச்சி இதை அப்படியே இயற்கையை நம்ம பண்ணுறது மாதிரி பண்ணி போட்டிருக்காங்க. இதுதான் அதோடைய வளர்த்தி பாருங்கள். இன்னும் கொஞ்சம் அதிகமாக வளரும். இந்த சைடில் பூராமே நிறைய காய்க்க ஆரம்பிச்சிருமா. நம்ம பார்க்கல. இன்னொரு தடவை வந்துச்சுனாக்கும் இதே வீடியோவிலேயே அப்டேட் பண்ணுவோம். நல்லா காய் இதுகளோடு இருக்கிறது மாரி. மொத்தம் பதினெட்டு ஏக்கர் இருக்குது. நம்ம பக்கத்தில் தேவைண்டா இன்னும் ஒரு பத்து இருபது ஏக்கர் வாங்கிக்கலாம். ஆனால் இது மலையை ஒட்டி தான் இருக்குது. மலை தெரியுது பாருங்கள் பக்கத்தில். பெரிய மலையெல்லாம் கிடையாது, கரடு தான். இந்த கரட்டுக்கு அடிவாரத்துலேருந்து பூராமே சுற்றுக்க பென்சிங் போட்டு வச்சுருக்காங்க. யாருமே உள்ளே போக முடியாது. நான் முன்னாடி கேட்டு போட்டிருக்காங்க. அங்கேயே ஓனருக்கும் ஒரு பில்டிங், ஓனர் தங்குறது மாதிரி இருக்குது. பக்கத்துலேயே லேபருக்கு தங்குறது மாதிரியும் கொஞ்சம் தூரத்தில் லேபர் தங்குறது மாதிரி வச்சுருக்காங்க. ரெண்டு இந்த பதினெட்டு ஏக்கருக்கும் நடுவில் அப்படியே ஒரு ரோடு மாரி போட்டிருக்காங்க. போய்க்கலாம், அங்கிட்டிருந்து வந்துக்கலாம். பூராமே கம்ப்ளீட் மா மட்டும் கிடையாது, மா மற்ற இதுவும் போட்டிருக்காங்க. மற்ற மரம் இதுகளும் போட்டிருக்காங்க. இது பாருங்கள், மாமரம் வந்து எப்படி மாமரம் கொஞ்சம் கொஞ்சம் தான் போட்டிருக்காங்க. பலாமரம் தான் இது பூராமே. பலாமரம் தான் அதிகமாக போட்டிருக்காங்க. பலாமரம் நல்லா காப்பில் இருக்குது. இப்போ காப்பில் வருது. இதெல்லாம் அவங்க ஒன்றும் அந்த சைட்லாம் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சிட்டோம்னா சூப்பராக இருக்கும் தோட்டம். எல்லாத்துக்குமே சொட்டு நீர் தண்ணி பாயுது. இதுக்கு சொட்டு நீர் போட்டு தண்ணி பாய்ச்சுறாங்க. எல்லாமே இருக்குது பாருங்கள். இது நடுவில் வந்து அப்படியே ஒரு செட்டாக அங்கிட்டு போட்டுருங்க. இந்த பாக்கி இதில் பாருங்கள், இந்த பக்கம் வந்து மறுபடியும் இதில் சில மாமரம் நட்டிருக்காங்க.
மாதுளை மாதுளை நிறையா நட்டு வச்சுருக்காங்க. எல்லாமே ஒரே இதாக பண்ணாமல் ஒரு பத்து ஏக்கர் வேறு விவசாயம், ஒரு ஏழு எட்டு ஏக்கர் இருக்கும் வேறு விவசாயம் பண்ணியிருக்காங்க. மாதுளை பண்ணியிருக்காங்க. இந்த பாருங்கள், நடுவில் வந்து ஒரு டைப்பான இந்த மரம் வச்சுருக்காங்க. ரெண்டு பக்கம் இங்கிட்டும் வேலைக்கு ஈஸியாக போய்க்கலாம். இந்த பக்கம் நடுவில் வண்டி போகிறது மாதிரி வச்சுருக்காங்க. ம மண் வந்து செம்மண், செம்மண் சரளை கொஞ்சம் கலந்து செம்மண்ணாக இருக்கும். எந்த தண்ணி விட்டாலும் பூமி வந்து நல்லா பக்கத்தில் போகுது. இது அந்த அந்த சைடில் தெரியுது பாருங்கள், இந்த பாதைக்கு அந்த பக்கத்தில் தான் ரோடு. ரோடுக்கு அடுத்து ஒரு பெரிய ஆறு போகுது, வைகை ஆறு. வைகை ஆற்று பக்கத்தில் தான் இது போய்கிட்டு இருக்குது. அதனால் தண்ணி இங்கேயும் நல்லா தண்ணி வசதியான உள்ளது. அதனால தான் விலையும் கூட சொல்கிறாங்க. கம்ப்ளீட்டாக விவசாயம் இருக்குது. இவ்வளோ ரேட் சொல்கிறாங்கன்னா ஒரு ஏக்கர் இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்கன்னா கம்ப்ளீட்டாக விவசாயம் இருக்கிறதுனால பாருங்கள். இந்த இந்த பக்கமுமே பூராமே பலா மரம் தான் வச்சுருக்காங்க. பலா தான் அதிகமாக போட்டிருக்காங்க. ஒரு பன்னெண்டு ஏக்கர் நெருக்கி போட்டிருப்பாங்க. பலாப்பழம் வந்து இப்போ அறுவ க இப்போ கட் பண்ணி முடிச்சிட்டாங்க. இல்லைன்னா உங்களுக்கு அழகாக காட்டிடுவேன். பழம் சூப்பராக இருக்குங்க. ஒரு இது நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தோம், நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. பாருங்கள், பலா மரம் வந்து நம்ம இந்த பெருசு பெருசாக இருக்குன்ற அந்த மாதிரி இது இல்லை, கொஞ்சம் சின்ன சைஸாக தான் இருக்கும். ரொம்பவும் பெருசாகலாம் இருக்காது, ஓரளவுக்கு மீடியமாக இருக்கும். மண் வந்து செம்மண் பூமி தான் பாருங்கள், பூராமே செம்மண் பூமி. தண்ணி ஆற்று பக்கத்தில் இருக்கிறதுனால நமக்கு போரில் தண்ணி இருக்குது. போர் தான் இருக்குது, கிணறு கிடையாது. போர்லேயே நல்லா ஓட்டி விட்டுக்கலாம். பூராமே சொட்டு நீர் எல்லா இடத்துக்கும் பதினெட்டு ஏக்கருமே சொட்டு நீர் போட்டு வச்சுருக்காங்க. அதனால் சூப்பராக எல்லாம் ஒரு மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறது. நம்ம வாங்கினா ஒன்றுமே இது காவலுக்கு மட்டும் ஆளை போட்டு மெயின்டைன் பண்ணிக்கிற வேண்டியதான். புதுசாக நம்ம மெயின்டைன் பண்ணணுமோ இது பண்ண வேண்டியதெல்லாம் இல்லை. பாருங்கள், இதுதான் அந்த மாதுளை நட்டுருக்காங்க பாருங்கள். மாதுளை இப்போ காய்க்குது காப்பு. இப்போ தான் மாதுளையும் அவங்க கொஞ்சம் எடுத்துட்டாங்களாம். இது வந்து சின்ன கண்டாக இருக்கிறதுனால தான் அதிகமாக அவங்களுக்கு தெரில. ஆனால் இப்போயே ஒன்று ரெண்டு காப்பு இருக்கும். அந்த இருக்கு பாருங்கள், காய்ச்சிக்கிட்டு இருக்கு பாருங்கள். மாதுளை அடுத்த வருஷமெல்லாம் நல்லா நிறையா காய்க்க ஆரம்பிச்சிடும். இன்றைக்கி நம்ம இப்போ மார்க்கெட்லேயே மாதுளையெல்லாம் நல்லா ரேட்டுக்கு விற்றுக்கிட்டு இருக்குது. பலாப்பழம் கம்மியாக விற்றுட்டாலும் மாதுளை நல்லா ஹை ரேட்டு விற்கிது. மாதுளையும் ஓரளவுக்கு நிறையா போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லாமே இந்த இந்த சைடு பூரா மாதுளை பாருங்கள். பா கொஞ்சம் மாமரமும் போட்டிருக்காங்க.
மாமரம் வந்து இமாம் பசந்து, அதுவும் நல்ல ஒரு ஜாதி மரம் தான் போட்டு வச்சுருக்காங்க. இமாம் பசந்து ரேட்டு கூட வரும். அந்த அளவுக்கு போட்டு ஃபுல்லாக பாருங்கள். அது ஒரு ரெண்டு மூணு ஏக்கர் போட்டிருப்பாங்க. தெரியுது பாருங்க. போட்டு அது ஒன்றும் காப்பு கொள்ள இப்போ தான் நட்டுருக்காங்க. ஒரு ஆறு மாதம் ஆயிடுச்சு. இப்போ எல்லாம் மெயின்டைன் பண்ணி தண்ணி விட்டுக்கிட்டு இருக்கிறதுனால சீக்கிரமாக காப்புக்கு வந்துடும். பாருங்கள், பூராமே செம்மண் பூமி தாங்க. எந்த த தண்ணி வசதி இருக்குது. பக்கத்தில் வைகை ஆறு போகிறதுனால தண்ணி நமக்கு வசதி இருக்குது. போர்லேயே தண்ணி இருக்குது. வைகை ஆறில் இருந்தெல்லாம் தண்ணி எடுக்க தேவையில்லை. நமக்கு வந்து போரே ரெண்டு போர் போட்டிருக்காங்க. மொத்தம் நூற்றி எண்பது ஏக்கருக்கு ரெண்டு போர் தான். கம்ப்ளீட்டாக அந்த ரெண்டு போரே அவங்களுக்கு போதுமான அளவுக்கு தண்ணி இருக்குது. பாருங்கள், உண்மையிலே நீங்கள் நேரடியாக வந்தீங்க பார்த்தீங்களாக்கா உங்களுக்கு இடம் பிடிக்கும். ரேட்டு கூட சொல்கிறாங்க அப்படி இப்படின்னு தான் நம்ம நேரடியாக பேசி தான் குறைச்சி இது பண்ணிக்கணும். பாருங்கள், இதான் மாமரம் நட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லாமே விவசாயம் சூப்பராக பண்ணியிருக்காங்கங்க. நம்ம இந்த ஒரு மாதத்துக்கு ஒரு ஆறு ஒரு ஆறு மாதத்துக்கு இல்லாட்டா வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த புல்லெல்லாம் க்ளீன் பண்ணிட்டோம்னாக்கா தோப்பு சூப்பராக ஆயிரும். இப்போ தான் ஸ்டார்டிங்கு. எல்லாமே காய்க்க ஆரம்பிச்சிரு. பலாவெல்லாம் காய்க்க ஆரம்பிச்சிருச்சுனாக்கா நீங்கள் நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தெரியும் அந்த பலா பழத்தோடைய டேஸ்ட்டு, அதோடைய எப்படி இது பண்ணியிருக்காங்க, விவசாயம் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். இந்த ஏரியாவில் பலா மரம் வந்து அது பாட்டுக்கு மலையில் காய்க்கும், நட்டு வச்சுருப்பாங்க. ஒரு மரம் ரெண்டு மரம் அது அந்த மாதிரி தான் இருப்பாங்க. இந்த மாதிரி விவசாயம் வந்து நானே இன்றைக்கி தான் பார்க்குறேன். விவசாயம் வந்து கம்ப்ளீட்டாகவே ஒரு பத்து பன்னெண்டு ஏக்கருக்கு மேலே அவங்க வந்து இது தான் பண்ணியிருக்காங்க பலா மரம். பாக்கியில் வந்து இது இமாம் பசந்துன்னு சொல்லிட்டு அந்த ரகத்தோடைய மாங்கண்டு வளர்ந்துருச்சு பாருங்கள், அதுவும் வந்துருச்சு. இதுவும் சீக்கிரம் காய்ச்சிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வீடியோவை பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா கான்டாக்ட் பண்ணிவிட்டு சொல்லிட்டு வந்தீங்களாக்கா இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுறோம். நீங்களே ஓனர்கிட்ட வந்து என்ன ரேட்டு ஏதுன்னு நீங்கள் பேசிக்கலாம். பாருங்கள், சுத்தூக்க க பென்சிங் போட்டிருக்காங்க. யாருமே உள்ளே வரவும் முடியாது, போகவும் முடியாது. அழகாக பென்சிங் பண்ணி முன்னாடி மெயின் கேட் போட்டிருக்காங்க. லேபர் குவார்ட்டர்ஸும் இருக்குது. ஒருத்தர் வந்து பெர்மனெண்ட்டாக அங்கேயே குடியிருக்கலாம். இடம் நீங்கள் கம்ப்ளீட்டாக வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்தீங்களாங்க உங்களுக்கு தெரியும். பாருங்கள், எல்லாமே சொட்டு நீர் தான். இந்த காலத்தில் வந்து மேடு பள்ளம் இதுக்கெல்லாம் நமக்கு ஒன்றும் இதே தேவையில்லை. சொட்டு நீர் போட்டோம்னா கரெக்டாக அந்த அந்த இடத்துக்கு தண்ணி போய் பாஞ்சிட்டு இருக்கும். பாருங்கள், இப்போயும் இந்த சின்ன மரம் தான், அதுலேயே காய் பூ எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
எல்லாமே காய் வேறு காய்ச்சிருக்கு. இப்போ பிடுங்கிட்டாங்க அவங்க, ஏற்கனவே காய்ச்சி. இந்த சின்ன மரத்துலேயும் இந்த பாருங்கள் காய் எப்படி இப்போ தான் இது பிஞ்சு, இப்போ தான் பூ பூத்து ஸ்டார்டிங் காய் காய்ச்சிருக்கு. அது உங்களுக்கு தெரியணுன்றக்காண்டி பக்கத்தில் ஜூம் பண்ணி எடுத்திருக்கேன். மண்ணும் பாருங்கள், சொட்டு நீர் எல்லா இடத்துக்குமே சொட்டு நீர், எல்லாத்துக்குமே மாமரத்துக்கும் சொட்டு நீர் போட்டிருக்காங்க, அந்த பலா மரத்துக்கும் சொட்டு நீர் எல்லாமே இதுதான். ஒரு ஆள் போதுங்க இந்த பதினெட்டு ஏக்கர் பார்க்குறதுக்கு ஒரு ஆள் போதும். ஒரு லேபர் குவார்ட்டர்ஸ் இருக்குது இங்கேயே. ஒரு குடும்பம் வந்து பெர்மனெண்ட்டாக இங்கேயே தங்கிடலாம். மலையை ஒட்டி தாங்க, மலைக்கு ஃபாரஸ்ட்டை அடுத்ததுமே இந்த இடம் வந்துடும். சுத்துக்க ஃபாரஸ்ட்டுக்கும் அங்கிட்டுன்னு இல்லை, சுத்துக்கவே பென்சிங் பென்சிங் போடுறாங்க. இது இதை ஒட்டியே தார் ரோடு வரப்போகுது. தார் ரோடுக்கு அடுத்து நமக்கு மறுபடியும் கொஞ்சம் நிலம் வரும், அதுக்கடுத்து வைகை ஆறு வந்துடும். அதனால் நம்ம தண்ணிக்கு வந்து எதுவும் யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ நம்ம கம்ப்ளீட்டாக அதிகமாக போட்டுக்கிறது பலா மரம் தான் போட்டிருக்காங்க. இது நடுவில் மட்டும் ரோடு போட்டு வண்டியில் ஏதாவது உரம் கொண்டு போகிறதுக்கு, ஆளுகளை கூட்டு போகிறதுக்கு இந்த பதினெட்டு ஏக்கருக்கும் ரெண்டாக பிரித்து ச அப்படியே சதுரமாக தான் இருக்குது இடம், நீளமாக இந்த பக்கமும் இருக்கும் அந்த பக்கமும் இருக்கும். அதனால் லேபர் போய் வர்றதுக்கு வேலை செய்கிறதுக்கு எல்லாமே இருக்குது. ஒரே ஒரு ஃபேமிலி மட்டும் குடியிருக்காங்க. ஒரு லேடிஸ் போதுங்க, ஜென்ஸு கூட தேவையில்லை. ஒரு லேடிஸ் வந்து மோட்டரை ஆன் பண்ணிவிட்டு எந்த ஏரியா பாயணுமோ அந்த இது அந்த பக்கம் கேட் வாலை திருப்பி விட்டோம்னாக்கா அது வாட்டுக்கு தோப்பு பாஞ்சிக்கிட்டே இருக்கும். அவங்களுக்கு மாதத்துக்கு சம்பளம்னு கொடுத்துர்லாம். அந்த மாதிரி தான் இவர் வச்சுருக்காரு ஓனர். இடம் நீங்கள் நேரடியாக வந்தீங்களா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அந்த மாதிரி ஒரு அருமையான இடம். இந்த ஏரியாவில் வந்து இப்படி ஒரு மெயின்டைன் பண்ணி பாருங்கள். இதெல்லாம் உரம் கொண்டு வந்து வச்சுருக்காரு. மண் வந்து அந்த கண்டு நடுறப்ப பூரா குழியை தோண்டிட்டு இந்த மண் செம்மண் உரம் இதுக்கெல்லாம் போட்டு அதில் நட்டதுனால உங்களுக்கு எவ்வளோ ஈல்டு சூப்பராக வருது. அதேமாரி இந்த மண்ணுக்கேவும் நல்லா வரும். செம்மண் பூமி தான், கொஞ்சம் ரேஸு சரளையாக இருக்கும். அதில் சரளையாக இருக்கிறதுனாலையும் நல்லா எந்த மரம் எது எந்த செடி கொடியெல்லாம் வச்சோம்னாக்கும் சூப்பராக விவசாயத்துக்கு வர்றதுக்கு ஆரம்பிச்சிடும். பூராமே பலா தான் பாருங்கள், பலா மரம் தான் வச்சுருக்கோம், அதை வச்சுருக்காங்க. கீழேருந்து மேலே வரைக்கும் நமக்கு அந்த காய் காய்க்கிற சீசன் பார்த்தாங்களா உங்களுக்கே ஆசையாக இருக்கும். ஓ இப்படிலாம் இருக்கா பலா மரம் தோப்பே இப்போ தான் நீங்கள் பார்ப்பீங்க. அந்த மாதிரி நேரடியாக வந்தீங்களாக்கும் பாருங்கள், பூராமே பலா மரம் தான். அப்படியே லைனில் கரெக்டாக அவர் வந்து எப்படி பலா மரம் வைக்கணும் அக்ரிபடி அக்ரிகல்ச்சர்கிட்ட எல்லாம் கேட்டு சரியாக கன்சல்ட் பண்ணி கரெக்டாக வச்சு எல்லாத்துக்குமே சொட்டு நீர் சொட்டு நீர் போட்டோமோ ஒவ்வொரு ஒரு பக்கம் பாஞ்சு விட்டோம்னாக்கும் ஒரு நாளைக்கு ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் தண்ணி பாஞ்சிக்கிட்டே இருக்கும். பலா மரத்துக்கு தண்ணி பாயிறதுனால நல்லா வெயில் தண்ணி இருக்கிறதுனால சூப்பராக காய்க்கவும் ஆரம்பிச்சிடுது.
பாருங்கள், நடுவில் ரோடு, மண் பாதை தான். மேலே அப்படியே பாதையை போட்டு வேறு யாருக்கும் இது போக மாட்டாங்க. இது வழி ஓனருக்கு மட்டும். சுற்றுக்குமே ஃபென்சிங்க, யாருமே பெர்மிஷன் இல்லாமல் உள்ளே வரவும் முடியாது, போக முடியாது. மிருகம் கூட உள்ளே போகாது, வராது. அந்த அளவுக்கு நல்ல டைமண்ட் வேலி போட்டு அழகாக வச்சுருக்காரு. மெயின் கேட்லேருந்து நம்ம ஓப்பன் பண்ணி நாங்கள் ம பெர்மிஷன் கேட்டு உள்ளே போய்க்கலாம், வந்துக்கலாம். அந்த மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. ஒரு லே குவார்ட்டர்ஸு அவருக்கு தங்குறதுக்கு ஒன்று, வே லேபர் தங்குறதுக்கு ஒரு குவார்ட்டர்ஸ் இது பண்ணியிருக்காங்க. நமக்கு இந்த பக்கத்தில் பூராமே வில்லேஜ் தான். இங்கிட்டலாம் சின்ன சின்ன ஊருக்கு அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம வேலைக்கு ஆள் கேட்டோம்னாக்கும் உடனே ஆள் வந்துடுவாங்க. நிறைய அங்கெல்லாம் அதிகமாக ஆள் கிடைக்கும். கம்மியான ரேட்டு தான் சம்பளம்லாம். ஒரு லேடிஸ்க்கெலாம் இரநூத்தம்பது ரூபா, ஜென்ஸுக்கு ஐநூறுரூவா கேட்பாங்க. இந்த ஏரியா ஃபுல்லாக அவ்வளோதான். வந்தாங்களாக்கும் நல்லா வேலையை பார்த்து கொடுத்துருவாங்க. நம்மளும் இப்போ ரெண்டாவது மெஷின் இதுக்கெல்லாம் வச்சுருக்கிறதுனால மெஷினை வச்சு நம்ம இதெல்லாம் க்ளீன் பண்ணிக்கலாம். மண் இதுக்கெல்லாம் இது பண்ணிவிட்டு சொட்டு நீரில் தண்ணியை திறந்து விட்டோம்னாக்கா அழகாக நமக்கு வருஷத்துக்கு பலாப்பழம் காய்ச்சிக்கிட்டே இருக்கும். பாருங்கள், ஒவ்வொரு செட்டு செட்டாக அப்படியே கரெக்டாக தென்னை மரம் எப்படி வைப்பாங்க அதுமாரி வச்சுருக்காங்க பாருங்கள். இது ஒரு நெட்டாக இங்கிட்டு நான் யோசிக்கவே இல்லை, இந்த சின்ன மரத்துலேயே நிறையா காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. பழம் பழம் வந்து அவ்வளவு பெரிய மரமாக வந்து மேலே தான் காய்க்கும் நம்ம அப்படி நினச்சிக்கிட்டு இருப்போம். கீழேயேவும் ஹைப்ரிட்னால இப்போ இப்போ கண்டுபிடிச்சி புதுசாக அவங்க பலா தோப்பேவும் ஆரம்பிச்சிருக்காங்கன்னா பாருங்கள். அது கீழே இருந்து காய்க்க ஆரம்பிச்சிடும், கீழே இருந்து மேலே வரைக்கும். நம்ம கரெக்டாக வந்துருச்சுனாக்கும் கட் பண்ணி இது பண்ணோன்னாக்கும் பழமாயிருச்சுன்னா அதே நல்ல ஒரு சுமல் சூப்பராக இருக்கும், ஒரு நல்ல வாசனையாக இருக்கும், பலாப்பழ வாசனை. கட் பண்ணி நம்ம அப்படியே மொத்தமாகவே சேல் பண்ணிக்கலாம். இல்லை கான்ட்ராக்ட் விட்டுலாம், அவங்களே வந்து இங்கே வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இந்த செம்மண்ணுக்கும் அந்த சுத்துக்கும் நம்ம இது பண்ணி சொட்டு நீர் போட்டிருக்கிறதுக்கும் சூப்பராக வருது பாருங்கள். எல்லாமே சொட்டு நீர் தான். இங்கேருந்து பூரா அந்த அப்படியே லைன் லைனில் வச்சு சொட்டு நீரை போட்டு விட்டுறாங்க. தண்ணி நம்ம தேவைன்னா ஓட்டி விட்டுக்கலாம். இல்லை நமக்கு அதிகமாக தண்ணி பாய்ச்சக்கூடாது, அந்த இது கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கணும், அப்போ தான் பலா காய்க்கணும்னா அந்த டயத்துக்கு தண்ணியவும் நம்ம கம்மி கம்மி பண்ணிக்கிற வேண்டிதான். பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்கள் நேரடியாக நாங்கள் வீடியோ பார்த்து சொல்கிறத விட நீங்கள் நேரடியாக வந்து பார்த்தீங்களாக்கா உங்களுக்கே இந்த பலா தோப்போடைய பலா தோப்பு இது கொஞ்சம் பதினெட்டு ஏக்கரில் எப்படியும் ஒரு பன்னெண்டு ஏக்கரு பூராமே இதுதான் தோப்பு, பலா மரத்தவே நட்டு வச்சுருக்காங்க. வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுறேன். நீங்களே நேரடியாக ஓனர்கிட்ட விலை பேசிக்கலாம்.
நாங்களோ இதோ வேறவங்கள வச்சு பேசுகிறதோ அதெல்லாம் இல்லை. டைரெக்டாகவே ஓனரை காட்டிடுவோம். ஓனர்கிட்ட நீங்களே விலை பேசி குறைச்சி இது குறைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரேட்டு இல்லை, அவங்க வரட்டும், அவங்களுக்கு தோப்பு பிடிச்சிக்கிடுச்சுனாக்கா ரேட்டை குறைச்சி நான் தர்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் நேரடியாக வந்து பார்த்துட்டு பிடிச்சிக்கிடுச்சுனாக்கா நம்ம ரேட் பேசலாம். எல்லாத்துக்கும் சொட்டு நீர் போட்டு வச்சுருக்காங்கங்க. சொட்டு நீர் போட்டிருக்காங்க. வண்டி போய் வர பாதை இது பாருங்க, பாதை, விவசாயம் எல்லாம் கம்ப்ளீட்டாக விவசாயத்தை ஏற்றி வச்சுருக்காங்க. நம்ம வந்து எந்த கஷ்டப்பட வேண்டியதும் இல்லை. வந்தோமே நம்ம வாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு ஹார்வெஸ்டிங்கு இது பண்ணிவிட்டு ஒரு ஆள் அந்த அவங்க ஏற்கனவே குடும்பத்தோடு வச்சுருக்காங்க. அதுமாதிரி நம்மளும் அவங்களே வச்சுக்கலாம். இல்லைன்னா வேறு ஆளுகளை போட்டு குடும்பத்தை அங்கே வச்சோம்னாக்கா அவங்களே டெய்லி தண்ணி ஓட்டி விட செய்ய இதுக்கெல்லாம் அவங்களே பார்த்து முடிச்சுக்கிடுவாங்க. அதனால் வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். பிடிக்கும். அதாவது யாராவது நம்ம பழம் பழம் இது மாதிரி பண்ணணும்னு நினச்சோன்னா இதை பார்க்கலாம். வணக்கம், வாழ்க வளமுடன்.